Uncle, uncle, how is my dress?
Beautiful. என்ன விசேஷம் இன்னைக்கு?
இன்னைக்கு ஹோட்டல் டி ஹெவன்ல ஒரு VIP marriage reception. அதுக்காக தான் மேடம் போயிட்டு இருக்காங்க.
அது பெரிய ஹோட்டலாச்சே.
அதுக்கு தான் இந்த காஸ்ட்லி Dress.
அது ஒன்னே யார் இன்வைட் பண்ணது?
ஓ அங்கிள், நம்ம தான் இன்விடேஷனே இல்லாம பெரிய மனசோட ஆஜராயிடுவோமே. என்ன இன்வைட் பண்ணது எந்த விஐபியும் இல்ல, ஒரு விஐபியோட வைர நெக்லஸ்.
மரியா,
அங்கிள், 3 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஹேண்ட்பேக்கை தள்ளிட்டு வந்தேனே, அந்த ஹேண்ட்பேக் சொந்தக்காரி கழுத்துல ஒரு பியூட்டிஃபுல் டைமண்ட் நெக்லஸ். அது என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது. எப்படிடா அடிக்கிறதுன்னு ஒரே குழப்பம். அந்த ஹேண்ட்பேக்குள்ள ஒரு இன்விடேஷன், ஹோட்டல் டி ஹெவனுக்கு நெக்லஸ் வருது, நீ கட்டாயம் அங்க போகுதுன்னு சொல்லிச்சுக்கு. Wish me.
all the best.
Thank you
ஏய், ஓ ஹேண்ட் பேக் எங்க?
அங்கிள். திடீர்னு ஏதாவது செக்கிங் நடந்தா மாட்டிக்குவேன். See you with a necklace. Hello. Hi.
Hello.
வணக்கங்க.
வணக்கம்மா. வணக்கம்.
யாரம்மா அது? Home secretary.
அப்படியா?
வணக்கங்க.
உங்க பொண்ணா இது? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வச்சுக்கங்க. Excuse me. Hello. Glad to meet you.
Hello.
Hi. See you later. Baby. Baby, baby. எவ்வளவு நாளாச்சு பார்த்து பேபி.
யார் நீங்க?
போடி. குயின் மேரிஸ் காலேஜ்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிக்கல?
நான் காலேஜ்லயே படிக்கலையே.
அது வந்து உன்ன மாதிரியே, I'm sorry, உங்கள மாதிரியே அப்படியே டிட்டோ ஒருத்தி என்னோட படிச்சா, அதான். சாரி.
பரவாயில்ல. யாரடி இது? எனக்கே தெரியல. ஐயோ, என் நெக்லஸ் திருடு போயிடுச்சே. திருடு போயிடுச்சா?
லுக்கியா, யாரும் இங்க இருந்து மூவ் பண்ண கூடாது. அப்படியே இருங்க.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. Be careful. எத்தனை நாளைக்கு தான் நீ என்னை ஏமாத்த முடியும்? என்னுடைய நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேற போகுது. கான்ஸ்டபிள், லேடி கான்ஸ்டபிள் விட்டு இந்த பொண்ணை செக் பண்ண சொல்லு. ம் ம்.
ஒண்ணுமில்ல சார்.
வந்துட்டாங்க, நான் சப்ளைக்கு போறேன்.
ஏய், நீ போலீஸ் கிட்டே தப்பிக்கலாம், ஆனா எங்க கிட்ட தப்பிக்கவே முடியாது.
ஏற்கனவே ஒரு கண்ணுல கட்டு, மறந்துட்டிய?
ஏய், அவ்வளவு திமிரா உனக்கு? இன்னைக்கு உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அச்சே, கையெடுட.
பார்த்தேன். என்ன உங்களுக்கு பொம்பளை கிட்ட தகராறு? அசிங்கமா இல்ல? கிராக்கி வந்திருக்கு, கவனி. ரொம்ப சூடா இருக்க, கொஞ்சம் தண்ணி குடி. அடிபட்டுருச்சா? சமயக்கட்டுல வேலை இருக்கு எனக்கு, நீ வா. என்ன வா, வெண்ண தின்னு. போகும்போது இதெல்லாம் சேர்த்து பில்ல கொடுத்துட்டு போ.
அபி, உடம்பு கொண்டு இல்லையே?
ஒண்ணும் இல்ல, சௌக்கியமா இருக்கேன். இந்த பயலுகளை கொஞ்சம் கவனிச்சுங்க.
அவளை வறுக்கவா தாளிக்கவா?
உங்க இஷ்டம், ஜமாயிங்க.
அவிஷ்டோ, இதோ வந்துட்டேன்.
ஐயனே, இவனை கொஞ்சம் கவனிச்சுங்க.
ஆஃப்டர் ஒரு பிட்பாக்கெட், அதுவும் ஒரு பொம்பளை, அவளை பிடிக்க முடியாதா?
சார், அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க சார். என் மனசு ரொம்ப வேதனைப்படுது. டெய்லி அவளை நான் மீட் பண்றேன். ஏன் எதிர்க்க அவ பிக் பாக்கெட் அடிக்கிறது இல்ல. நான் எப்படி அவளை அரெஸ்ட் பண்ண முடியும்? That is the main reason sir, that is the main reason.
ஓஹோ சார், நான் ஒரு பிட் பாக்கெட், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு உன் முன்னாடி வந்து நிப்பா இல்லையா? ஏயா நீங்க எல்லாம் எங்கேயா இருக்கீங்க?
உங்களோட டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறோம். நாங்க என்ன தனியா டிரான்ஸ்போர்ட்லயா இருக்கிறோம்?
Sir oval.
ஏயா கார்னேஷன் தர்பார்ல ஐயா பேரை சொல்லி மிதமான சக்கரை போட்டு ஓவல் வாங்கி வந்தனே, அதுதானே இது? கரெக்டா டியூட்டியை பண்ணு. ஓவலா முக்கியம் சார்? ஓவல்.
ஹலோ, இங்க ஒரு பேரர் இருந்தாரு, இருக்காரா?
ஹலோ. பேரரா? பேரு?
பேரு தெரியாது.
எந்த ஊரு?
தெரியாது.
என்னம்மா பேரும் தெரியாம ஊரும் தெரியாம திருப்பதியில போய் மொட்டையை தேடுற மாதிரி இருக்கு. ஆமா, என்ன விஷயம்?
அது வந்து சார், அன்னைக்கு அந்த கலாட்டால லாஸ்ட் my handbag, அந்த பேரர் கூட இதே கலர் யூனிஃபார்ம் தான் போட்டிருந்தாரு.
ஓ, அந்த பேரரா? அவனைத்தான் நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். அவனால இந்த ஹோட்டலுக்கு 1000 ரூபாய் நஷ்டமாயிடுச்சு. அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாரு.
இன்ஸ்பெக்டர்,
நீங்களும் இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க.
nothing inside the bag. Thank you, bye. Police நேரம் கிட்ட நேரத்துல நம்மளால இந்த ஆளுக்கு வேலை வேற போயிடுச்சே. எங்க போய் தொலைஞ்சானோ என்னவோ. பாவம், 3 நாளா பட்னியா இருப்பானோ.
மூளை இருக்கா?
என்னது மூளையா?
உனக்கு இல்லையா? ஃப்ரை ஃப்ரை இங்க சாப்பிடறதுக்கு.
பார்சலா? சாப்பிடுக்கா இன்னுமா?
ஓ, என்ன நீ பில்லு கொடுக்க போற? என்ன சும்மா கொடுக்குற மாதிரி கேக்குறியா? போய் கொண்டாயா போ.
சரி சரி.
ஏய், உன்னை எங்க எல்லாம் தேடுறது? 3 நாளா பட்னியா இருப்பேன் நினைச்சா பெரிய ஹோட்டல்ல இருந்து வெளியே வரிய.
சும்மா வேலை கேட்டு போலான்னு வந்தேன், கொடுக்க மாட்டேன்ட்டான். சரி, சம்பளம் கொடுக்கலன்னா பரவாயில்ல, சாப்பாடாவது போடியான்னு கேட்டேன்.
ஏய், பொய் சொல்லாத, பாக்கு போட்டிருக்கிய.
பாத்தியா, நான் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு பாக்கு போட்டிருக்கேன், நீ ஏன் நினைக்கிறல்ல? இந்த மாதிரி எல்லாருமே நினைக்கணுன்றதுக்காக தான் பாக்க. உனக்கு தெரியுமா, நான் பட்னியோட 3 நாளா கேரிங்.
கேரிங்க, சரியான பைத்தியக்காரனா இருக்கிய.
ஏன் அப்படி சொல்ற?
இந்த வித்து சாப்பிட்டுருக்க வேண்டாம்.
அது எப்படி உன் பொருளை நான் விற்க முடியுமா? ஒரு நியாயம் வேணா. இந்த
நான் தயா உன்னை சரியா புரிஞ்சுக்கல.
சரி, இப்ப புரிஞ்சுட்டா சார் தான் வரட்டுமா?
யோ வா சாப்பிடறதுக்கு.
எங்க
3 நாளா பட்னியா இருக்கல்ல, வெக்கப்படாத, வா வா.
Come on.
இத வரேன்.
இப்பதான் 5 கோழி.
ஆமா, 5 நிமிஷத்துல 6 கோழி பண்ணுவேன்னு சொல்லி வேலை கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. போப்பா போப்பா அப்பா.
கவலைப்படாதீங்க, இப்ப வந்துரும்.
அது என்ன 36 பூரி ஒரு கணக்கு?
ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 12. இப்ப 3 நாளைக்கு 12 × 3 36. கரெக்டா?
கணக்குல புலிதான். இந்த பாரு, 3 நாளா நான் சாப்பிடலையா, அதனால வயிறெல்லாம் அப்படியே சுருங்கி போச்சு. இந்த 3 பூரி மாத்திரம் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நான்.
36 சாப்பிடணும், அப்பதான் பழையபடிக்கு வரும்.
சரி. என்ன அது? ஐயோ
தட்டுல வச்சு கொண்டாடணும்னு பார்த்தேன், முடியல சார். அதனால தாம்பரமே கொண்டு வந்துட்டேன்.
வேற ஒரு 12 தோசை,
12 தோசையா? இல்லையா?
அப்போ 24 இட்லி.
ஓகே, கொண்டாந்துடுறேன்.
பாவி, ஐயோ எனக்கு ஒரே அவமானமா இருக்க.
என்ன அவமானம்? நம்ம வயித்துக்கு நம்ம சாப்பிடுறோம், பேசாம அது பின்னாடி ஒளிஞ்சிட்டு சாப்பிடுங்க.
ஒரு சின்ன அபிப்பிராயம், உன்னாலதான் எனக்கு வேலை போச்சு.
ஆமா,
அதனால இந்த பூரி எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் வியாபாரம் பண்ணி போச்சுக்கிறேன்னு.
நோ, நீங்க சாப்பிடுறத நான் பார்த்து ரசிக்கணும். சாப்பிடுங்க.
கை கழுவிட்டு வந்துட்டுமா? ஏன் ஏன் எனக்கு இப்படி துரோகம் பண்ற? உனக்கு நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன செஞ்சேன்?
சரிங்க வா, இப்போதைக்கு இது அட்வான்ஸ். நல்லா தொழிலை காட்டு, நல்லா பண்ணனா மேல போட்டு தரேன்.
சரி சார்.
சரி, என் மேல என்ன உனக்கு இவ்வளவு அக்கறை?
என்னாலதானே உன் வேலை போச்சு. அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் சாப்பாடெல்லாம் என் பொறுப்பு. சாப்பிடு.
சாப்பிட்டா போச்சு.
உன் மேல நான் இவ்வளவு அன்பு வச்சிருக்கனே, உன் பேர் எனக்கு சொன்னியா? பேர் என்ன? பகுவா? ஐயோ, தண்ணி.
பொறையேறினதுல ரகு பகு ஆயிடுச்சு.
இனிமே கிளாஸ்ல கட்டுப்படியாக தண்ணியை ஜாக்கிலே கொண்டு வந்துட்டேன். மேடம், உங்களுக்கு போன் வந்திருக்கு ரிசப்ஷன்ல.
வந்துச்சா?
எனக்கா போனா இங்கயா?
ஆமா ஆமா, அவங்க உங்க ட்ரெஸ் சொல்றாங்க, உங்க ஹேர் ஸ்டைல் சொல்றாங்க.
யாராவது தெரிஞ்சவங்களா தான் இருக்கும். போய் என்னன்னு கேட்டுப்பா, நல்ல செய்தி சொன்னாலும் சொல்லுவாங்க. போ.
வெக்கப்படாம சாப்பிடணும்.
எனக்கு என்ன வெக்கம், தலைக்கு மேல போயிடுச்சு. ஜானன் தான் மோனம் பண்ண.
யோ, அங்க போனே வரலங்கிறாங்க.
அங்க இல்லம்மா, இங்க.
அங்கேயா?
உங்களுக்கு இல்லம்மா, வேற இன்னொருத்தருக்கு. சாரிம்மா, பேசிட்டாங்க.
சரிப்பா.
அதுக்குள்ள சாப்பிட்டியா?
பூரியா சாப்பிட்டு பூரிச்சு போயிட்டேன்.
ஆமா, மசாலா அப்படியே வச்சிருக்க.
அது மசாலா சாப்பிட்டா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடும், அதனால பூரி மாத்திரம் சாப்பிட்டேன்.
வேற இட்லி
இன்னும் மாவே ரெடி ஆனேன். இப்பதான் வேற வந்து சொல்லிட்டு போனான்.
வேற ஏதாவது சாப்பிடுறியா?
இதுக்கு மேல போட்டா எல்லாம் வெளியே வந்துடும், போதும். Bill bill. எனக்கு ஒரே பொறாமையா இருக்குங்க.
என்ன பார்த்தா?
இந்த ஒட்டகத்தை பார்த்தா பாருங்க, அது ஒரு வேளைக்கு சாப்பிட்டுட்டு 7 நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுது.
ஏன்?
அந்த மாதிரி அமைப்பெல்லாம் அதுக்கு இருக்கு. என்ன பாருங்க, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட வேண்டியதா இருக்கு. இந்த வேலை அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு, அடுத்தபடி எங்க அழகு போறானோ.
அதான் சொன்னேன்ல, அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் உன் சாப்பாடு பொறுப்பு என்னோடது.
அது நீயா சொல்ற? ஆண்டவன் சொல்ல வைக்கிறான். நாளைக்கு எங்க மீட் பண்ணலாம்?
உனக்கு எப்ப வசதியோ அப்ப.
எங்க ஆண்டிக்கு மடம் அடியனுக்கு ஆத்தாங்கிற. கரெக்டா சாயங்காலம் 5 மணிக்கு வந்துருங்க. அது வரைக்கும் தான் இதெல்லாம் தாங்கும்.
சரி, 5 மணிக்கு. ஏய்,
சாப்பாடெல்லாம் போட்டேன், செலவுக்கு பணம் கொடுக்க மறந்துட்டேன்.
ஐயோ, என்ன ஒரு மாதிரி பாக்குது? உள்ள இருக்கிற பூரியை கண்டுபிடிச்சிருச்சா? பைரவா காட்டி கொடுத்துறாதப்பா. சு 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 சு. ஓ சாரி, இது இது எனக்கா?
ஏன் ஒரு மாதிரி பாக்குது?
என்னமோ மாதிரி பாக்குது. நீங்க போங்க, நான் 5 மணிக்கு வந்துடுறேன். போயிடுங்க. நான் அது நீங்க போயிடுங்க. அது என்னமோ மாதிரி பாக்குது. ஏய், ஐயோ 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 ஐயோ, ஏய் ஏய், வாலாட்டுது. என்ன உனக்கு இது? என்ன பார்த்தா வசதியான வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கு. நல்ல வேளை நடுத்தருவில் வச்சு மானத்தை வாங்காம இருந்தா.
காணும். அடக்கடவுளே, சோத்த வேற போட்டு 10 ரூபா கையில கொடுத்து ஊசிக்கு வேற செலவு வச்சிருவான் போல இருக்க.
வரேன்.
உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
எல்லாம் ஒன்னும் ஆகல.
அப்படி துரத்துச்சு?
துரத்துச்சு. பாசத்தெல்லாம் அப்படியே கொட்டினேன், பரிவா போட்டு விட்டுருச்சு.
நாளைக்கு மறந்துடாத.
ஆ.